ஆரம்பிச்சலம்பா. ஏந்திரா.
ஏந்திர.
ஆ பங்காளிங்கன்னா சொந்தம் உற்றார் உறவினர் எல்லாம் வரணும். உன்னை மாதிரி தூக்கி தாலி கட்டின்னு வந்தாங்க. என்ன உன்னை கேட்டாங்களா நீ என்ன
ஏய் ஏய் வாய் முடிச்ச மாறா
ஜென்மத்தை எடுத்துன்னு வந்துக்கிறான் பாரு. போன ஊர்ல இருந்து போன நாட்டம் கரெக்டா டிஃபன் வாங்கி துண்டு வந்துக்கிறான்.
ஏமாத்திட்டு வந்தோம் அவன்.
ஆ ஜென்மத்தை வச்சு ஊர்ல இருக்கிறான் பாரு.
எப்பா தூக்கம் டக்குன்னு பா.
என்ன என்ன காதுல கம்பலுங்க.
பா மந்திரம் சொல்லுப்பா, டைம் ஆகுது.
அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
ஓம் சுவாக.
டாய் ஏந்திரா, கல்யாணம் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ பையா, இந்த திடீர் கல்யாணம் ஓம கொண்டம் கிடையாது, இருபது கொண்டு அடிடா.
எங்கடா இங்க ஓம் உண்டா? ஆ ஆ ஆ எப்பா இங்கே தான் அடிச்சுக்குது பின்னாடி என்ன?
அதான் ஓமுங்கணும்.
சோத்துல போக வந்துங்குது தனியா.
அப்படியா?
நோ சாம்பிராணி சாம்பிராணி அது.
எப்பா தயவு செய்து உனக்கும் எனக்கு இல்ல பகை, அதனால என் சூத்துல நீ விடாத போக.
வாயில வத்துல விட்டுன்னு வேற.
ஆ கையில் இருக்குது பூ.
டிஜே
ஆ ஒண்ணும் இல்ல.
நோ உக்காண்டா நோ நோ உக்காண்டானா.
எப்பா என் கையில் இருக்குது பூவு, சாபம் விட்டா பொய்து வரதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு ஒரு நோவு, அப்புறம் சாமிக்கு தான் கொடுக்கணும் உங்களை காவு.
போதுமா, இப்ப விடாதம்மா, வேணாமா.
ஐயோ
ஆ ஆரம்பிக்கலாமா?
பவினடா லைட் போட்டா லைட் போட்டா.
எங்கடா இவ்வளவு நேரம்?
ஊஹு ஐ அவன் ஓகே. அட பாவி, யாரா வந்தேனே? டேய் உன் ஆயா தாலியா இருக்கும்.
வேணாம் போயா.
ஆ
நொய்யா நொய்யா நிக்கிறான்.
அவங்க ஆயா செத்து அஞ்சு வருஷம் ஆச்சுடா.
அப்படியா? ஆமா, இன்னும் பொண்ணு வந்தது இந்த குஞ்சிய பாத்துக்கிறான்.
ஸ்மைல் ப்ளீஸ்.
ஏய் குஞ்சியா பாத்துங்க, அவன் ட்ரௌசர் சரியா போடல, அதனால குஞ்சு பாத்து.
ஐயோ நான் புரியும்டா அது.
அவசரம் போட்டு பண்றா.
அவங்க மட்டும் ஒழுங்கா போட்டுக்கிறாங்க பாரு.
ஓ, அவன் குஞ்சியவா?
ஆமா அம்மா, உன் முகத்தை கொஞ்சம் நிமித்துமா.
முகத்தை கொஞ்சம் நிமித்து சொல்லு.
Smile please.
ஆ நிமித்திக்கிச்சா?
Cameraman திடீர் சொல்றாருப்பா.
எப்பா இந்த பொண்ணா இன்னும் சொம்பு ரொம்ப அடி வாங்கி போய்க்குது.
ஆமா, இந்த சொம்பு நல்ல சொம்பு தான்.
ஆ
பவினடா
பின்னால ரெண்டு சொம்பு தான் அடி வாங்கின சொம்பு.
அப்படியா?
பவினடா
வாட்
ஒஞ்சி போச்சு.
திடீர் சொல்லு.
ஆ ஆரம்பிக்கலாமா?
மைக் ப்ளீஸ் அப்பா.
ஆஹா ஊஹு ஈஹி ஐ அவன் ஓகே.
ஸ்மைல் ப்ளீஸ்.
சிசி ஓனு சிசி ஓனு சிசி ஓனு.
ஏய் சனியா, வந்தது சீச்சி வேணும் சீச்சி வேணும், அதுலயே இருக்கிறியா?
என்ன
மெதமா சாப்பிட்டியா? அது ஞாபகத்துல இருக்கிறியா?
உனக்கு யாரா போட்டாங்க சிசி?
ஆ
போட்டதெல்லாம் ஓசின்னு சொல்லிட்டு மொத்தமே சொன்னாங்க சிசி.
யாரு?
செந்தில. ஆ
யாரு?
ஓ ஆ ஓ
ஏண்டா ஏழரை ஒன்பது முகூர்த்தம் வச்சிருக்கேன், மணி எட்டு ஆகி போச்சுடா.
ஆமா. ஏப்பா எட்டு ஆகி போச்சா?
மணி மூணு ஆகி போச்சு.
அம்மா எட்டு மணிக்கா முன்னாடி பால்.
ஏய் பையா, முண்டாட்டிக்கு பால் வாங்கிட்டான், உன் பையன் போய் வாங்கிட்டான்.
ஆ ஓ ஆ
நீ ஆக வேண்டிய வேலையை பார்.
சரி ஓகே. ஆஹா ஈஹி திங்களாயிரமா செவ்வாயிரமா புதனாயிரமா வியாழாயிரமா வெள்ளாயிரமா சனி ஆயிரமா ஞாயிறாயிரமா நாளைக்கு மானாமதி ஆட்டத்துக்கு போயாயிரமா முதல் வேஷமே நான் வந்தாயிரமா ரெண்டாவது வேஷம் வர்றதுக்குள்ளமா ஜோன் வாங்கிருமா ஊர்ல இருக்கிற பூரா துட்டு வாங்கி வீட்டுக்கு போயாயிரமா.
ஏய், நேத்து நடந்தது போல நீ நடக்குன்னு பாத்தியா?
ஆ என்ன?
இந்த மாதிரி நேத்து காஞ்சிபுரத்துல ஒளிமுகத்துல வாங்கி முடியாது
ஆ
ஆ அது சரி.
ஆ ஆ
அதே மாதிரி நீங்க
தூங்கி வந்து துட்டு வாங்கி பாரு நேத்து எழுநூறு ரூபாய்.
டேய் பேசி
யாரு?
யாரே?
ஆ
ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போன காலையில செந்தில்.
அவர் உக்காந்துட்டாரு பேரு அவரு.
ஆ
என்னன்னு கேட்டா விநாயகர் அம்மா விநாயகர் சிலைக்கு.
விநாயகர் விநாயகருக்கு எத்தனை ஆயிரம் ரூபாய்.
ஆமா.
ஆ ஆ என்ன பாட்டு
காலை போயிட்டு வந்துச்சு, நாலு மணி ஆயிடுச்சு.
நோ நோ டைம் ஆகுது, ஆரம்பி.
மந்திரத்தை தெளிவாக சொல்ல வேண்டும்டா.
டேய் பையா, இந்த மந்திரம்லாம் தேவையில்லை.
அப்படியா? ஆ ஆ
அதாவது ஆந்திரா போய் கட்டின வந்து ஒரு ஆந்திரா மந்திரம் அது சொல்றா பாரு.
ஆ சரி, இவர் யாரு?
ஆ யாரு?
அவரு
அவர்தான் இந்நாட்டு மன்னர்.
நாட்டு மன்னரா கொட்டுவரா? இவரு சில கேள்விகள் கேட்கணும். மன்னர், உங்க பேர் என்ன பேரு?
ஆனந்தபுரி நாட்டை ஆளக்கூடிய ஆனந்தபாலன்.
ஆனந்தபுரி நாட்டாளக்கூடிய ஆனந்தபாலன் என்ற மன்னர்.
ஆமா.
உங்களுக்கு எந்த ஊரா?
ஏ யாரா இவரா மாப்பிளா?
யாரா இவனுக்கெல்லாம் மன்னர் வேஷம் கொடுத்துமா?
ஆடாங்கம்மா தாலி யாருக்கா?
ஏ ஜின் ஜின் ஜின்
தேடியா பையா என்னடா மன்னர் வாசிக்கிறான்?
ஊர் பேரு நாடு பேரு சொல்லுங்க. மரியாதை கட்டு.
மாமா தாலி யாருக்கா?
என்னடா பேசுறீங்க?
மத்தா ஏய் மாமா சீவிடுவான்.
வாத்த கத்திட்டு கொத்துறா.
ஏய் கம்முனு உட்கார்றா.
நோ நோ
தாலி யாருக்கு உட்காரு.
டிஜே டிஜே போடா, டிஜே போடா.
ஆமா. ஆ
ஆச்சே கீனோ
இவங்க யாரு?
அவங்களா இந்நாட்டு தோழிமார்கள்.
ஆ
ஏய்,
கோழி மார்களா?
கோழிமார்கள் இல்லடா, கல்யாண பெண்ணுக்கு தங்கச்சி.
காய் பாருங்க.
ஓ, கல்யாண பெண்ணுக்கு தங்கச்சி என்ன பேரா?
ஏ
அதான் இது அது
மல்லிகா.
சகிலா.
வர்றியாங்க கொல்லிகா.
காம் தேக்கா.
ஆமாப்பா, கொல்லிக்கா இட்டு மாதிரியா கொஞ்சம் நவுத்து நவுத்து.
ஐயா சிரிக்குதுடா இதா.
ஆ சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ சரி.
ஆ டேய் கேரளா, அதாவது ஆந்திரா போனே, ஆந்திரா மந்திரத்தை சொல்றான்.
ஆ என்ன மாதிரி சொல்லணுமா?
கேரளா
ஆந்திரா மாதிரி தெரியுமா எங்களுக்கா?
ஆ சொல்லு.
சரி வா, மேலக்காரா முப்பதாயிரம் கட்டுறடியா?
தப்பு தப்பா சொன்னாலும் தெரியும் விடு.
ஏ பொட்டிக்காரா, பொட்டி புள்ளி புள்ளி அடிப்பேன் நான்.
டிஜே பவீன்
ஆ ఓకే. ఆహా ఊహు అయ్యి ఓకే. చాలా కొరకుతుందిరా బాబు, నుంచి ముందు నిలకలేదు.
நோ டிஜே போடா.
మూలలో చిట్టపట్ట పటపట కొరకుతుంది. ఈ ఇంటికి నరకబలి అడుగుతుంది. వచ్చింది నిద్రపోతారు. నా కొడుకు చంపేసి మట్టి కింద వేయాలా? మళ్ళీ లేపాలంటే డబ్బు ఉంటే కప్పు కొట్టు శుభ్రం పుల్లేసి ఉంటుంది. మరి మళ్ళీ కొడుతున్నాము.
நோ லைட் போடா,
ஆடா போய் டேய்,
போடா லைட்டு
நான் போட்ட மந்திரம்.
ఆ
அவன் களியும் சுண்டலும் போட்டு சாப்பிட்டு மனராசுக்காரன் இப்படி தூக்குறான் படபடான்னு இப்படி தூக்குறான்.
ఆ ఆ ఆ
அது வேறு புகை தான் இருக்கு.
எப்பா ஆ ஆ
முந்தி கீஞ்சி போச்சு.
ஏய்,
சரி
ஆ ஆ
இந்த மந்திரம் வேணாம், நல்லா தெளிவான மந்திரத்தை சொல்லு.
டேய்,
ஓய்,
தமிழ் மந்திரமா?
தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் மந்திரத்தையே சொல்ற நீ.
அப்படியா?
போடா லைட்டு.
ஆமா, எல்லாம் சம்மதமாப்பா? வா, எல்லாரும் கொடுத்துருவா.
சம்மந்தம் சம்மந்தம் ஆமா,
ஆ ஓத்துறே.
ஓகே ஓகே ஓகே.
சம்மந்தம் சம்மந்தம்
எல்லாம்
ஆஹா
சம்மந்தம்.
தூங்கிட்டாங்க.
ஊஹு ஈஹி ஐ ஆஹா அக்கே அச்சா. குருவே குருவே சாமி குருவே, சாமியின் பேரை சொல்லி அடியன் ஒரு விண்ணப்பம் சொல்ற கேளுங்க.
ஆ ஆ
கறந்த பால காலையில எட்டு வச்சுவனும், ஆஞ்சு போட்டவனும், பாகு போட்டவனும், பீடி பிடிச்சவனும்,
ஆ ஆ ஆ ஆ
குளிப் குளிப்.
கொட்டாய் பின்னாடி கோட்டர் வச்சுவனும், கொட்டாய் முன்னாடி ஊங்கோட்டி நிக்கிறவனும், இவனெல்லாம் எதல்றா தள்ளம் ஜாம்பு காணா.
ஆ ஆ
பாம்புக்கு பல்லிக்கு அண்ணுக்குள்ள தள்ளி முட்டி மோட்சம் வச்சு காலி கதவு தரு ஹரிச்சந்திர வீடு சூர்யா போற கோயந்த கோயந்த.
சளி ஆ ஆ கோவிந்தா கோவிந்தா.
போட்டா புகை போட்டா பையனடா புகை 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 போட்டா
அக்கா, இந்த கல்யாணம் எனக்கு விருப்பம் இல்லை.
மாமா, என்ன இது? என்னதான் நடக்கின்றது? பெரியவருக்கு பரிசம் போட்டு இளையவருக்கு மனமுடிக்கின்றீர்களே. இந்த திருமணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த திருமணம் நடக்கவில்லை.
மார் மலையில் சடி
இருப்பது அல்பனே, நீ இருக்கும் தைரியத்தால் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? உன்னை கொன்றாவது உன்னுடைய அக்கால் சுமித்ராவன் அடைந்து விடுவேன். ஏன்னு சொல்ற?
மூச்சுக்கு ஆஸ்பத்திரி இருக்குமாமா? ஆ ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு.
பாவிகளா, அடா சதிகாரா, அடை குறிகாரா.